இந்த பதிவில் நம்ம வள்ளல் பாரி பற்றி தான் பார்க்க போகிறோம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் திருப்பத்தூருங்கிற ஊர் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் சில மைல் தூரத்தில் தான் பிரான்மலை அப்படிங்கிற மலையும் அதே பேரில் ஒரு நாடும் இருக்குது. அந்த மலைக்கு பரம்பு மலை அப்படின்னு சங்க காலத்தில் பேர். அங்கே தான் பாரி வள்ளல் வாழ்ந்து வந்தார். பாரி வந்து ஒரு சிறிய நாட்டுக்கு தலைவர். அந்த நாட்டுக்கு உட்பட்டு இருக்க எல்லா இடத்தையும் பரம்பு நாடுன்னு தான் சொல்லுவாங்க. பரம்பு மலைக்கு நடுவே வச்சிருக்கிறதுனால அதை பரம்பு நாடுன்னு சொன்னாங்க. அந்த நாட்டில் 300 ஊர்கள் இருக்குது. அந்த காலத்தில் பரம்பு மலை ரொம்ப வளமாக இருந்துச்சு. எந்த அளவுக்கு சொல்லணும்னா, எங்கே பார்த்தாலும் மரங்கள் அடர்த்தியாக இருக்கும். பலா மரங்களில் குலை குலையாக பழங்கள் இருக்கும். மரத்துக்கு மரம் தேன் கூடுகள் அப்படியே அடை அடையாக இருக்கும். வண்ண வண்ண மலர்கள்லாம் அங்கே இருக்கும். பல சுனைகளில் தெளிந்த நீரோட இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா மலை வளம் பொருந்தியது தான் அந்த பரம்பு மலை. அதில் ஓர் இடத்துல சிறிய அரண்மனையில் கட்டி தான் பாரிவள்ளல் வாழ்ந்து வராரு. வேறொரு இடத்துல ஒரு சிவனாலயம் அவர் கட்டியிருந்தார். பாரிவேல் வீரத்தில் மட்டும் சிறந்தவர் கிடையாது, பண்புலையும் சிறந்தவர். பண்புல மட்டும் கிடையாது, தமிழ் பாவோட நயம் தேறுவதில் பெரியவர்னே சொல்லலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக சொல்லணும்னா இவர் வள்ளல்ல, அதாவது கொடைத்தன்மையில் ஈடு இணையே இல்லாதவர். ஆனால் பாரின்னு சொன்னாவே அவரோட வீரமோ ஆட்சியோ யாருக்கும் நினைவுக்கு வராது. அவருடைய வள்ளல் தன்மை தான் நினைவுக்கு வரும். எத்தனையோ புலவர்கள்லாம் அவர்கிட்ட வந்து அவர்கிட்ட பாடெல்லாம் பாடி உபசாரத்தையும் விருந்தையும் பெற்றுட்டு சந்தோஷமாக போவாங்க. தமிழ் நூல்களோட நயமெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா புலவர்கள் பாரிட்ட வரலான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தமிழில் சிறந்து வழங்கினார். அவருடைய சிறப்பை புதிய பாடல்களாகவே பாடினாங்க பல புலவர்கள். விடைபெற்று போகும்போது மனநிறைவையும் உவகையும் நன்றி அறிவையும் பல வகை பரிசையும் வாங்கிட்டு தான் போவாங்க. புலவர்களுக்கு அவர் உணவு தருவார், உடை தருவார், பொருள் தருவார். ஏன் சில சமயம் ஒரு ஊரையே கொடுப்பாரு. அந்த ஊரில் வருவாயெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்கன்னு அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளல் தான் நம்ம பாரி. யாராவது புதிய புலவரோட பழக்கம் அவருக்கு கிடைச்சிருச்சுன்னா அதை பெரும் பேராகவே யோசிப்பார். ஏதோ ஒரு புதிய நாடு கிடைச்சா அவருக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்குமோ அந்த அளவுக்கு சந்தோஷப்படுவார். மதுரை மாநகர சங்கத்தில் தலைவராக இருந்தவர் தான் புலவர் கபிலர். அவருடைய காலம்தான் நம்ம பாரியோட காலமும். இந்த பாரி வள்ளலுக்கு வந்து இந்த புலவர் கபிலர்கிட்ட பழக்கம் வச்சுக்கணும்னு ரொம்ப ஆசை. எது மாதிரியாக நம்ம போய் பழகிறதுன்னு அவருக்கு ஒரு யோசனையாகவே இருந்துச்சு. பாண்டியனால சிறப்பு பெற்று இருந்துட்டு இருக்கிற அந்த புலவர் நம்மளை வந்து பார்ப்பாருன்னு நம்ம எதிர்பார்க்கறது புத்திசாலித்தனம் கிடையாது. அதனால நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு அறிஞர் ஒருத்தரை வந்து மதுரைக்கு அனுப்பி கபிலரை போய் பார்க்க சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறார். அதே மாதிரி ஒரு அறிஞரை சந்திச்சு இது மாதிரி அவரோட ஆர்வத்தையும் ஆசையும் அவர் போய் சொல்லி பரம்பு மலைக்கு நீங்கள் அழைச்சிட்டு வரணும்னு சொல்கிறார். போன அறிஞரும் நல்லா தெளிவாக பொறுமையாக கபிலர்கிட்ட பணிவான சொற்களில் சொல்கிறாரு. அவரும் சரி நான் வரேன்னு சொல்லி அனுப்புகிறார். அவர் சொல்லி அனுப்பிச்ச மாதிரியே பாரிவேலை வந்து பார்க்கறதுக்கு கபிலர் வரார். மிகச்சிறந்த முறையில் வரவேற்பு கொடுக்குறார். கபிலரை வந்து அப்படி கடவுளாகவே பார்த்து பாரி வந்து இப்படி வழிபடுறார். அவரோட பேரன்பு புரிஞ்சுக்கிட்ட கபிலர் மனம் அப்படி உருகி போயிடுது. அடிக்கடி வந்து பார்க்குறாரு கபிலர். இருவருக்கும் உள்ள அந்த அன்பு ஒரு நட்பாகவே மாறி போயிடுது. உயிர் தோழனாகவே ரெண்டு பேரும் மாறிடுறாங்க.
அதனால் இப்போ கபிலர் மதுரையை விட்டுட்டு பரம்பு மலைக்கே வந்துடுறார். பாரிக்கு ஒரு துணையாகவும் ஒரு ஆசிரியராகவும் ஏன் அவைக்கள புலவராகவே நியமனம் செய்யப்பட்டார். பாரி வள்ளலோட உயர்ந்த பண்புல ரொம்ப பிடிச்சு போன நம்மளோட புலவர் அவரோட குடைத்தரத்தையும் பார்த்து வியப்படைந்து போனதுனால அவரோட குணங்கள் எல்லாம் அருமையான பாடல்களாக பாடியே கபிலர் வந்து பாராட்டு செய்கிறாரு. பரம்பு நாட்டில் அடர்ந்து காடுகள்லாம் இருக்கிறனால அடிக்கடி பாரிவேல் போய் தான் நாட்டு மக்களையும் பார்த்துட்டு அந்த காடுகளையும் மலையும் போய் ரசிச்சுட்டு வருவார். ஒரு நாள் காடு அடர்ந்த ஒரு மாதிரி இருக்கிற இடத்துக்கு பாரி போறார். காட்டினிடையே தேர் போறதுக்கு ஏற்ற வழிகள்லாம் இருக்கு. தேர்ப்பாகனுடன் தான் போறாரு. தேர்ப்பாகனுன்ட்டு அங்கே நிறுத்துப்பா, இங்கே நிறுத்துப்பா, அப்படி போ இப்படி போன்னு சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு இடமா பார்த்து ரசிச்சுட்டு வரார். அப்படி திடீர்னு ஒரு இடத்துல தேரை நிறுத்துப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டமாக சொல்கிறார். உடனே தேரும் மெல்ல போயிட்டு இருக்கிறதுன்னு தேரை நிறுத்திட்டார். அப்படியே பாகன் நிறுத்தினதும் பாரிவேல் தேர்லேருந்து இறங்குறார். அங்கே அருகில் ஒரு முல்லைக்கொடி வளர்ந்து இருக்கு. அப்படியே இளங்கொடி, நிறைய அரும்புகள் கொத்து கொத்தா இருக்கு. மாலை நேரம் வந்தால் அதோட அரும்புகள்லாம் மலர்ந்து அப்படியே மணமா மணக்க போகுது. தலை தலைன்னு வளர்ந்துருக்கு முல்லைக்கொடி. ஆனால் அதுக்கு பற்றுக்கோடு எதுவுமே இல்லாமல் காற்றில் அசைஞ்சிட்டு இருக்கு. தளர்நடை பழகும் குழந்தை எப்படி தட்டு தடுமாறி வரும் அது மாதிரி இருக்கு. கொஞ்சம் காற்று பலமாக அடிச்சா கூட ஒடிஞ்சிரும் போல இருக்கு. அந்த முல்லைக்கொடி இவரை பார்த்து அசைறது எனக்கு ஒரு பற்றுக்கோடு தரமாட்டீங்களான்னு கேட்குற மாதிரி இருக்கு. பசியில பிணியில வறுமையில இருக்கிற மக்களை காப்பாத்துற இரக்கமுள்ள அந்த மனசு, ஏன் விலங்குகள் பறவைக்கு கூட இரக்கம் காமிக்கிற அந்த மனசுக்கு இந்த முல்லைக்கொடியை பார்த்து மனசு கருணை அடையாமையா இருக்கும். உடனே தேடுறார், ஏதாவது விவசாயி தெரிஞ்சா ஒரு மூங்கில வெட்டி கொண்டாந்து கொடுக்க சொல்லலாம், ஏதாவது ஒரு மரம் தெரிந்தா கணுவை உடைத்து கொண்டாந்து பற்றுக்கோடா கொடுக்கலாம், எதுவுமே இல்லையே என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு உடனே அவர் கண்ணில் தேர் விழுந்துச்சு. உடனே பாகனை அதுல இருக்கிற குதிரையெல்லாம் அவிழ்த்து விட சொல்லிட்டு ஓட்ட சொல்லிட்டு அந்த தேரை அருகில கொண்டாந்து நிறுத்துன்னு அவரும் கூட உதவி செய்து ஒரு கை பிடித்து தேரை கொண்டாந்து முல்லைக்கொடி அருகில் நிறுத்தி அந்த முல்லைக்கொடி எடுத்து தேர் மேலே படர விட்டுறார். இதை பார்த்ததும் அவருக்கு இப்படி குழந்தை போல் துள்ளி குதிக்கிறார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உடனே அவர் நடக்க ஆரம்பிச்சிடுறார். தேர்ப்பாகனும் அவர் கூடவே அவரோட குணத்தை பார்த்து பண்பை பார்த்து வியப்பா நடக்க ஆரம்பிச்சிடுறார். நடக்க நடக்க திரும்ப திரும்ப முல்லைக்கொடி சரியா அமர்ந்துருச்சா அப்படின்னு பார்த்துக்கிட்டே போறாரு. இந்த குதிரையெல்லாம் போய் பரம்புமலையோட அடிவாரத்தையும் சேர்ந்துருச்சு. என்னடா குதிரைகளே வந்துருச்சு, அரசரையும் தேரையும் காணமே, பாகனையுமே இல்லையே அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் வியப்படைந்து அவங்களுக்குள்ள ஆலோசனை செய்கிறாங்க. யாருக்குமே என்ன நடந்து தெரியாதனால எல்லாரும் முடிவோடு நம்ம எதுக்கும் போய் பார்க்கலான்னு இறங்கி வர சமயம் வழியிலேயே அவர்கள் பாகனையும் பாரிவள்ளலையும் பார்த்துடுறாங்க. நடந்த விஷயத்த பாகன் மூலமாக வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதை தெரிஞ்சுட்டு மக்கள் அனைவரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நம்மளோட மன்னர் இவ்வளோ கருணை மிகுந்தவரா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க தேர் இருந்த இடத்துக்கு போய் அந்த முல்லைக்கு அழகா ஒரு பந்தல் அமைத்து கொடுத்து அந்த தேரை நகர்த்தி கொண்டு வராங்க.
இப்படிப்பட்ட மன்னர் பாரிக்கு 2 மகள்கள் இருக்காங்க, அங்கவை சங்கவை அப்படின்னு சொல்லிட்டு. அங்கவை சங்கவைக்கு நல்ல தமிழறிவை ஊட்டி வளர்த்தவர் யாருன்னா நம்ம புலவர் கபிலர் தான். புலவர்கள்லாம் வந்து நம்ம பாரி வள்ளலை புகழ்றது மட்டும் இல்லாமல் இப்போ தமிழ் பற்றுடைய அங்கவை சங்கவையும் புகழெல்லாம் பாடுறாங்க. இப்படி இவங்களோட புகழெல்லாம் பாண்டிய மன்னனுக்கு போய் சேருது. அந்த பாண்டிய மன்னனும் பட்டத்தரசி, ஒரு திருமணம் முடித்து பட்டத்தரசி இருப்பவர் தான். ஆனால் இந்த பாரி மகள்கள் இருவரையும் நம்ம மணந்து கொண்டோம் அப்படின்னா நமக்கு பாரியோட உறவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. ஆனால் அந்த காலத்தில் மன்னருக்கு வந்து பல மணங்கள் நடக்கிறது சாதாரணம் தானே. உடனே ஓலை மூலமாக தூது விடுறாரு. இதை படித்ததும் பாரி அவர்களுக்கு கோபம் வந்துருச்சு. இருப்பினும் அங்கவை சங்கவை அழைத்து இது மாதிரி விஷயத்த சொன்னதும் அவங்க சொல்கிறாங்க, அந்த புறத்தில் 1000 100 கணக்கில் இருக்கும் மகளிரோட அந்த மகளிராக எங்களுக்கு வாழ்வதற்கு இஷ்டம் இல்லையப்பா அப்படின்னு சொன்னதும், இதையே போய் என்னோட விடையாக நீ போய் சொல்லுன்னு சொல்லி தூதனையை வந்து ஓலையோட திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பாண்டி மன்னனுக்கு ஏற்கனவே இந்த பாரி மேலே பொறாமை கொண்டவர் இல்லையா, அவரோட மேன்மையை கண்டு இதுதான் காரணம்னு சொல்லி இதை வச்சு போர் தொடுக்க முடிவு செய்கிறாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட சோழ மன்னரும் சேர மன்னரும் இதனே சாக்காக வைத்துக்கொண்டு அவர்களும் தூது அனுப்புறாங்க மணம் முடிக்க. இதே விடையத்தான் அவர்களுக்கும் போய் சேருது, இது மாதிரி இஷ்டம் இல்லைங்கிற மாதிரி. உடனே 3 மன்னர்களும் ஒன்று கூடிடுறாங்க. ஆலோசனை செய்து நம்ம வந்து பாரி நாட்டை போய் கைப்பற்றி பாரியும் கைப்பற்றிடணும் அப்படின்னு பொறாமையால் முடிவு செஞ்சு போர் முரசு வந்து அடிக்கிறாங்க. இந்த விஷயெல்லாம் கேள்விப்பட்ட பாரி மன்னர் என்ன பண்ணுறாரு, நம்ம வந்து இந்த நாட்டை காப்பாற்றுறதோட பரம்பு மலையை காப்பாற்றுறது நமக்கு எளிதுன்னு முடிவு பண்ணி நாட்டில் ஒரு திடகாத்திரமாக இருக்க இளைஞர்களையும் சரி, நல்லா வந்து ஒரு பலமாக இருக்கிற இளைஞர்களையும் சரி, வீரர்கள் எல்லாத்தையும் மலையின் மேலே பரம்பு மலையில் வச்சிருக்காரு. இவங்க 3 படையும் வராங்க. அடிவாரத்தில், அதாவது கீழே மலைக்கு கீழே வந்து அந்த நாட்டில் வரும்போது பேருக்கு ஒரு 4-5 பேர் தான் இருக்காங்க. எளிதாக நம்ம வந்து இவங்களை வீழ்த்திட்டு பாரியும் பரம்பு மலையும் கைப்பற்றிடலாம்னு நினச்சிட்டு மிக சாதாரணமாக நினச்சிட்டு வராங்க. அவர்களுக்கு எளிதாக இருந்துச்சு. உடனே நம்ம கைப்பற்றிலாம் நினச்சிட்டு மலை ஏற பார்க்குறாங்க. குறுகிய சில இடங்கள் வழி தான் இருக்கிறனால அவங்களால நிறைய பேர்த்தினால ஏற முடியல. ஏறின சில பேர் மீதும் மேலேருந்து வீரர்கள்லாம் வந்து கற்களை உருட்டி விடுறாங்க, பாறைகளையெல்லாம். அவர்கள்லாம் அடிபட்டு கீழே விழுந்துடுறாங்க. இதுக்கு மேலே அவங்களால முயற்சி செஞ்சு மேலே போக முடியல. ஓரிரு பேர் முயற்சி செஞ்சு மேலே ஏறினாலும் மேலே இருக்கிற வீரர்கள்லாம் குறி பார்த்து ஈட்டி எறிய ஆரம்பிச்சிடறாங்க, இல்லை அம்பு விட ஆரம்பிச்சிடறாங்க. கீழே இருக்கவங்க அம்பு விடலாம் ஈட்டி விடலான்னா அவர்கள் எங்கே இருக்காங்க என்னங்கிறதே மலை மேலே இருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியவில்லை. என்ன பண்ணலான்னு சொல்லி ஆலோசனை பண்ணி ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க.
என்னென்ன முடிவுக்கு, நம்ம இங்கேயே இருப்போம், உணவு பண்டங்கள்லாம் கீழே இருந்து தானே மேலே மலைக்கு போய் ஆகணும், நம்ம அதை தடுத்து நிறுத்திட்டோம்னா உணவு இல்லாதனால வீரர்களும் சரி நம்ம புலவர் கபிலரும் சரி பாரியும் சரி கீழே வந்து தானே ஆகணும்னு முடிவு பண்ணி 3 படையும் அங்கேயே முகாமிட்டு தங்கிடுறாங்க. ஆனால் அவர்களுக்கு தெரியுமா, பரம்பு மலையில மேலே பலாப்பழம் கொத்து கொத்தா இருக்கு, குடங்குடமா தேன் இருக்கிறது, தெளிந்த நீரோட சுனைகள்லாம் இருக்கு. இதற்கும் மேற்படியா மூங்கில்கள்லாம் முற்றி அதுல இருக்கிற மூங்கில் அரிசிகளை வச்சு அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சிக்கனமா புழங்கினாங்க. இதுவும் போக பசி ஏற்படும் போது பலாக்கொட்டையோட மாவை அரைத்து உணவு பண்டங்கள் தயாரித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா உணவே இல்லாமல் எப்படி இவங்களால உயிர் வாழ்ந்து திடகாத்திரமாக இருக்க முடியுதுன்னு இங்க இருக்க வீரர்களும் அரசர்களும் அப்படியே புரியாம விழிக்கிறாங்க. இது மாதிரி சமயத்துல ஒரு நாள் மேலே அம்புல ஒன்றும் ஓலைச்சுருளும் ஒன்று சுற்றி கீழே எய்துறாங்க. அதை எடுத்து படிக்கும்போது கபிலர் வந்து பாரியை வந்து பாராட்டி, அவன் நாட்டில் என்னென்னலாம் வளம் இருக்குன்னு கூட உங்களுக்கு தெரியலையே, சாதாரண நாடுன்னு நினைச்சிங்களா, இங்கே என்னென்னலாம் உணவு இதெல்லாம் இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இதை பார்த்ததும் புரிஞ்சிருச்சு, இனி நம்ம இங்கே இருக்கிறது வேஸ்ட்டு, இனி இதுக்கு மேலே நம்மளால அவங்க தோற்கடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த 3 படையும் கிளம்பி போகிறாங்க. இந்த 3 படையருக்கும் அப்பவும் வந்து திரும்பி போகும்போது நம்ம தோர்த்துட்டோம் போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம போகிறோமே அப்படிங்கிற ஒரு சாதாரணமாக எடுத்துக்காம ஒரு கோபமாகவே இருக்கு. ஏன்னா சில மாதங்கள்லாம் அவங்க முற்றுகை போட்டு தான் இருக்காங்க. ஆனால் இருந்தும் அவங்களால எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண முடியல, அவங்களுக்கு சிரமமே எதுவுமே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ வஞ்சகமாக ஏதாவது செய்யணும்னு ஒரு சூழ்ச்சியோடவே போகிறாங்க. அப்போ பாரியை பற்றி நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. புலவர்கள் வந்தால் மட்டும்தான் பாரி பொண்ணும் பரிசிலும் கொடுப்பாரு அப்படின்னு புலவர்கள் பாணர்கள் மாதிரியே வேடம் போட்டு வஞ்சகம் பாடல்கள் பாட தெரிஞ்சவங்களை வஞ்சகம் பிடித்தவர்களாகவே மாற்றி அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. பாரி இருக்கார் இல்லையா, அவர் வந்து காட்டின் வழியே இருக்கும்போது இவர்களை அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அந்த சமயம் கபிலர் ஊர்ல இல்லை, ஏதோ முக்கிய வேலையாக அவர் எங்கேயோ சென்றிருக்காரு. அந்த சமயத்துல அவங்க பயன்படுத்தி போய் பாடல்கள் பாடுறாங்க. பொண்ணும் பரிசும் பெற மாதிரி போயிட்டு சூழ்ச்சியால காட்டுக்கு நடுவில் அவரை கத்தியாலோ வாளாலோ வீழ்த்திடுறாங்க. உடனே இந்த உலகமே இருண்டது மாதிரி ஆயிடுச்சு. வள்ளல் தன்மையே இந்த உலகில் பொய்த்த மாதிரி ஆயிடுச்சு. மழையே பெய்யாத மாதிரி மேகமே வறண்டுருச்சு. இந்த விஷயம் கேட்ட கபிலரோ வெளியூர்ல இருந்து வராரு. உயிருடன் தன் நண்பனை எப்படியாவது பார்த்தோம்னா அடிச்சுக்கு பிடிச்சி வராரு. வேணா அவர்னால முடியல, தாமும் இந்த வாழ்க்கை நீ வாழக்கூடாது, நம்ம இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறாரு. ஆனா பாரியோட மகள்கள் சங்கவை சங்கவைய ஒரு நல்ல இடத்துல நம்ம மனம் முடிச்சு கொடுத்துட்டு தான் நம்ம இது மாதிரி முடிவுக்கே வரணும்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தை மாத்திக்கிறாரு. பாரி மறைஞ்சதுமே பகை மன்னர்கள்லாம் வந்து நாட்டை ஒவ்வொருத்தராக கைப்பற்ற தொடங்கிடுறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட கபிலர் என்ன பண்றாரு, அங்கவையும் சங்கவையும் இருவரையுமே அழைச்சிக்கிட்டு வெளியே நாட்டை விட்டு வெளியே போயிடுறாரு. நிறைய சின்ன சின்ன வேலையர்கள்ட்டெல்லாம் போய் பெண்களை மனம் புரிஞ்சுக்கிறீங்களான்னு கேட்குறாரு. ஏதோ சில காரணங்களால் அவங்க மறுத்து விடுறாங்க. கடைசியில் மனம் ரொம்ப வெறுத்து போச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியல. சான்றோர்கள் இரண்டு பெண்களையும் ஒரு நல்ல குடும்பத்தில் கொண்டு போய் அடைக்கலமாக ஒப்பது வச்சுட்டு யாருக்குமே தெரியாமல் பெண்ணை ஆற்றங்கரையில் பட்டினி கடந்து அவர் உயிரை விட்டுறாரு. சில நாட்களுக்கு பின்பு தமிழ் புலமையில சிறந்த மூதாட்டி நம்ம சொல்லக்கூடிய ஔவையார் இருக்காங்க இல்லையா, அந்த பெண்கள் இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் மலையமான் திருமுடிக்காரியோட மரபுல வந்த ஒருவருக்கு அவங்க இருவரையுமே மனம் முடிச்சு வைக்கிறாங்க.